வணக்கம் மாணவர்களே. இப்போ நாம கெட்டிக்கார சிறுமி அப்படின்ற கதையிலிருந்து சில கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்ல போறீங்க. இந்த முதல் கேள்வியை படிச்சுட்டு எந்த ஆப்ஷன் சரியா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பிறந்த நாள் பரிசாக
பிறந்த நாள் பரிசாக
பரிசாக
பிறந்த நாள் பரிசாக சிறுமிக்கு
சிறுமிக்கு என்ன கிடைத்தன?
என்ன கிடை
என்ன கிடைத்தது?
அவளுக்கு தங்கச் சங்கிலியும்
அவளுக்கு தங்க சங்கிலி
அவளுக்கு தங்க சங்கிலியும்.
சங்கிலியையும் வைர வள வளையல்களும் கிடைத்தன.
தங்க சங்கிலியும் வளையல்களையும்
அவளுக்கு தங்க சங்கிலியும் வைர சங் வைர
நாலு ஆப்ஷனையும் படிச்சுட்டு எது சரியான பதில் அப்படின்றத சொல்லணும். எது இதுல சரியான பதிலா இருக்கும்?
த்ரீ அவளுக்கு தங்க சங்கிலியும் வளையல்களும் கிட கிடைத்தன.
எஸ், ஏன்னா அவங்க அப்பா வந்து வைரத்துல எதையும் செஞ்சு கொடுக்கல, தங்கத்துல தான் என்ன பண்றாங்க, சங்கிலியையும் வளையலையும் கொடுக்குறாங்க. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆப்ஷன் பொருத்தமா இல்லை, ஏன்னா வைரம் அப்படின்றது வந்திருக்கு. அப்ப கீழே பாருங்க, அவளுக்கு தங்க சங்கிலியும் வளையல்களும் அப்படின்னு இருக்கு. வளையல்களும் அப்படின்னா ப்ளூரல், இந்த கைக்கு ஒரு வளையல், இந்த கைக்கு ஒரு வளையல் அப்படின்னு அர்த்தம். ஆனா இங்க என்ன இருக்கு, வளையலும். ஒரே ஒரு வளையலா கொடுத்தாங்க இல்லை. அப்போ தங்கச்சங்கிலியும் வளையல்களும் கொடுத்ததால தேர்ட் ஆப்ஷன் தான் சரியா இருக்கும். இரண்டாவது கேள்விக்கு பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
சிறுமி எடுத்த தெரு அடுத்த தெருவுக்கு
சிறுமி அடுத்த தெருவுக்கு
சிறுமி அடுத்தது.
அதற் எதற்கு சென்றாள்?
எதற்கு சென்றாள்?
தன்
பிறந்த நா- அஹ் தன் தோழியை ச- சந்திக்க சென்றாள். பிற- பிறந்த நாளுக்கு தன் தொல்- தோழியை அழ அழை அழைக்க
தன் தோழி
தன்
சென்றாள். தன் தோழியுடன் விளையாடச் சென்றாள்.
தன் தோழியிடம்
தன் தோழியுடன் நகைகளை காட்டச் சென்றாள்.
தன் தோழியிடம் நகைகளை காட்ட சென்றாள்.
போர்
போர் தன் தோழி தோழி நகைகளை காட்டச் சென்றாள்.
தன் தோழியிடம் நகைகளை காட்ட சென்றாள்.
எஸ், இப்போ இந்த இடத்துல பாருங்க, சிறுமி அடுத்த தெருவுக்கு ஏன் போனாங்க?
போர்.
தன் தோழியை சந்திக்க சென்றாள். ஆமா, ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு தான் போறாங்க இல்லையா? இது பொருத்தமா இருக்கலாம். பிறந்த நாளுக்கு தன் தோழியை அழைக்க சென்றாள் இல்ல, பர்த்டே ஃபங்க்ஷன் வீட்டில் ஏதாச்சும் பண்றதா இருந்தா ஃப்ரெண்டை கூப்பிடுவாங்க, ஆனா அதுக்காக அவங்க போகல. தன் தோழியிடம் விளையாட சென்றாள், போயிட்டு விளையாடிட்டு வரலாம் அப்படின்னு போறாங்களான்னா கிடையாது. தன் தோழியிடம் நகைகளை காட்ட சென்றாள். எஸ், அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் ஃபோர்த் ஆப்ஷனும் பொருத்தமா இருக்கலாம். நீங்க இந்த கேள்வியை படிச்சீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டை பார்க்கறது தானே போறாங்க. எஸ், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பொருத்தமா இருக்கும், ஃபோர்த் ஆப்ஷனும் பொருத்தமா இருக்கு. ஆனா இதுல எது மிக பொருத்தமா இருக்குன்னா தன் தோழியிடம் நகைகளை காட்ட சென்றாள். ஓகே, அடுத்து மூன்றாவது கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சிறுமிக்கு ஏன் பயம் ஏற்பட்டது?
சிறுமிக்கு என் ஏன் பயம்
அவள்
சிறுமிக்கு ஏன் பயம்
ஏற்பட்டது?
தனியாக நடந்து
ஏற்பட்டது?
தனியாக நடந்து
சென்றதால்.
அவள்
சென்றதால் தோட்டத்தில்
தோட்டத்தில் யாரும்
யாரன் ஒருவர்
யாரும் இல்லாததால்.
இல்லாததால்.
திருடன் ஒருவன் கத்தியோடு அவளை நோக்கி வந்ததால்.
திருடன் ஒருவன் கத்தியோடு அவளை நோக்கி வந்ததால். அவள் பக்கத்தில் ஒரு கிணறு
அவள் பக்கத்தில் ஒரு கிணறு
கத்தியோடு
இருந்ததால்.
இருந்ததால்.
அவளை
ஆப்ஷன் த்ரீ.
த்ரீ.
வந்ததால்.
திருடன் ஒருவன் கத்தியோடு அவளை நோக்கி வந்ததால்.
திருடன் ஒருவன் க- கத்தியோடு அவளை நோக்கி வந்ததால்.
திருடன் ஒருவன்
எஸ்,
கத்தியோடு அவளை நோக்கி வந்ததால். த்ரீ.
ஆமா. சிறுமிக்கு ஏன் பயம் வந்துச்சு? அவள் தனியாக நடந்து சென்றதால். அந்த தோட்டத்து வழியா தனியா போறாங்க, அதனால பயம் வந்துச்சான்னா கிடையாது. தோட்டத்தில் யாரும் இல்லாததால், அச்சச்சோ தோட்டத்துல யாருமே இல்லையே பயமா இருக்கே அப்படின்னா அதுவும் கிடையாது. திருடன் ஒருவன் கத்தியோடு அவளை நோக்கி வந்ததால். எஸ், திருடன் என்ன பண்றாங்க? கத்தியோட அவங்க கிட்ட வரும்போது தான் அந்த பயம் வருது. அவள் பக்கத்தில் ஒரு கிணறு இருந்ததால், கிணத்தை பார்த்து பயந்தாங்களா? அதுவும் கிடையாது. அப்போ இந்த நாலு ஆப்ஷன்ல மூணாவது ரொம்ப பொருத்தமா இருக்கு. நாலாவது கேள்விக்கு பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
சிறுமி என்ன
சிறுமி ஏன் சத்தமாக அழுவது போல்
சிறுமி ஏன்
ஏன் சத்தமாக
நடித்தாள்?
அழுவது போல் திருடனை அங்கு
போல
அழுவது போல் நடித்தாள்?
இருந்து ஓட செய்ய, திருடனை ஏமாற்ற, திருடனை கிணற்றில் இறங்கி வைரச் சங்கிலியை எடுக்க, திருடனை பயமுறுத்த.
செய்ய.
எதுக்காக அந்த சிறுமி?
ரெண்டு.
எஸ், ஆப்ஷன் டூ அப்படின்னு பிரணதி சொல்லியிருக்காங்க.
திருடனை ஏமாற்ற.
எஸ், சரியா சொல்லிட்டீங்க. அப்போ திருடனை அங்கிருந்து ஓடச் செய்ய. இப்போ அந்த சிறுமி ஓன்னு அழுத அந்த திரு திருடன் அங்கிருந்து ஓடிடுவானா?
நோ.
இல்ல.
இல்ல. அப்ப எதுக்காக அழுறாங்க? திருடனை ஏமாத்துறதுக்கா?
ஆமா.
எஸ். திருடனை கிணற்றில் இறங்கி வைரச் சங்கிலியை எடுக்க. கிணத்துல வைரச் சங்கிலியே அவங்க போடல, அப்புறம் எப்படி எடுக்கிறது? திருடனை பயமுறுத்த. அழுதா திருடன் பயந்துடுவாங்களா? ஐயோ குழந்தை அழுவுது, நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு.
இல்ல.
இல்ல.
அப்ப எதுக்காக அழறாங்கன்னா அந்த திருடனை ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக தான் அந்த சிறுமி அழறாங்க. ஓகே, சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. ஐந்தாவது கேள்வி சொல்லுங்க பார்க்கலாம்.
எப்போது சிறுமி அந்த இடத்தை விட்டு ஓடினாள்?
எப்போது சிறுமி அந்த இடத்தை விட்டு ஓடினாள்?
ஓடினாள்.
திருடனுக்கு ஆனந்தம் ஏற்பட்ட போது. திருடன் வைர சங்கிலியை திருடன் கிணற்றில் உள்ளே
சரி. திருடன் கிணற்றின் உள்ளே இறங்கிய
திருடன் கிணற்றை
இறங்கிய போது.
போது.
உள்ளே
திருடன் வைரச்
திருடன்
இறங்கியபோது.
சங்கிலியை பற்றி நினைத்த போது.
கிணற்றில் உள்ளே இருக்கிற போது.
த்ரீ.
மூணு த்ரீ.
எஸ், திருடன் சந்தோஷப்பட்ட போதே அங்கிருந்து ஓடிட்டாங்களா? இல்ல.
இல்ல.
திருடன் வைரச்சங்கிலியை எடுத்த போது உள்ள இறங்கி, வைரச்சங்கிலியே இல்லை, அப்புறம் எப்படி எடுக்கிறது?
அதனால இரண்டாவது பதில் பொருத்தமா இல்லை. திருடன் கிணற்றின் உள்ளே இறங்கிய போது, எஸ், கிணத்துக்குள்ள அவங்க எடு இறங்குறாங்க வைரச்சங்கிலியை எடுக்கலாம் அப்படின்னு, அதுதான் சரியான சமயம் அப்படின்னு அவங்க அங்கிருந்து ஓடிடுறாங்க. அப்போ மூணாவது பொருத்தமா இருக்கு. திருடன் வைரச்சங்கிலியை பற்றி நினைத்த போது, நினைக்கிறதுனா திங்க் பண்றது, ஆஹா வைரச்சங்கிலி காஸ்ட்லியா இருக்குமே, நம்ம எடுத்துட்டு போய் வித்துடலாம், நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது ஓடலை, கிணத்துக்குள்ள இறங்கி எடுக்கலாம் அப்படின்னு இறங்கும் போது தான் அதை அந்த சிறுமி அங்கிருந்து தப்பித்து ஓடிட்டாங்க. ஓகே, எல்லாரும் ரொம்ப நல்லா கண்டுபிடிச்சிங்க, வாழ்த்துக்கள்.